ஒருத்தரை பியூட்டிஃபுல் அப்படின்னு சொன்னால் அது என்னங்க? வெளி அழகா? கிடையவே கிடையாதுங்க. உள்ளத்தால் அழகா இருக்காங்களான்னு பார்க்கணும். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். October seventh inner beauty day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட் வந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நேஷனல் இன்னர் பியூட்டி டே அப்படின்னு சொல்லி யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சிக்ஸ் டிகிரிஸ் மேனேஜ்மெண்ட் நடத்துற ரோமா நியூட்டன் இவங்க தான் வந்து இன்னர் பியூட்டிக்கும் நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும், அதை அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் செவன்லேருந்து இந்த நாளை உருவாக்குனதாக சொல்லப்படுகிறது. ஸோ எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா October seventh inner beauty day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்றது வந்து வெளி தோற்றமே கிடையாதுங்க. அவர் மனதால என்ன நினைக்கிறார் அப்படின்றதாங்க. பேசிக்காக வந்து கைண்ட்னஸ், பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குவாலிட்டி இருக்குங்க, யுனிக்கான ஒரு குவாலிட்டிஸ் இருக்கும். அவங்க வந்து பாசிட்டிவாக இருக்கணும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு நல்லது நினைச்சாலே போதும் அப்படின்றாங்க. நல்லபடியாக வந்து அவங்களுடைய இன்னர் பியூட்டியை வச்சுக்கிறாங்களோ, இன்னர் திங்கிங்கை வச்சுக்கிறாங்களோ, அவங்களால எந்த ஒரு ப்ராப்ளம்ஸும் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. பியூட்டி இல்லாமல், அதாவது மனதுக்குள்ள வந்து குரோதம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கவங்கனால தான் வந்து நிறைய கிரைம்ஸ் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வந்து ஸ்டாப் டிராஃபிக்கிங், ஸ்டாப் கிரைம் அப்படின்றாங்க. அதுக்காக இந்த இன்னர் பியூட்டியை வந்து செலிப்ரேட் பண்ணணும், அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த நாளோட அப்ஜெக்டிவ். முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு நல்லதே திங்க் பண்ணுவோம். National inner beauty day. Thank you.